ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம உள்ள ஒரு கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஹாட் ஸ்டார் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் பார் சேனல் இது வரைக்கும் நடந்ததை பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் மூணு டாபிக். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய்கொண்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதில் ஒரு ஜாலியான ஃபன்னான கேஸை இன்னைக்கு வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ அதில் என்னென்னலாம் அந்த டைமென்ஷனில் கேம் மாறுது அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க, சரிங்களா? ஸோ சுபியோடைய கேஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பாடுறேன் அப்படின்ற பேரில் எச்செல்லாம் பயங்கரமாக துப்பி வச்சு எல்லாத்தையும் வந்து கிளீன்லெஸ் வந்து ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா டைம்லேயும் அவங்க வந்து பாடல் பாடுறதோட எங்களுக்கு வந்து காதில் ரத்தம் வருது, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க டேலண்ட்டை காட்டுறதுக்கு பதிலாக ஒரே பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி வந்து அது முடியல எங்களால் அப்படின்னு சொல்லி விக்ரம் கேஸ் போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து விக்ரம்க்கு சபரிநாதன் வந்து வக்கீலாக வந்து வராரு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபிக்ஷாவுக்கு வந்து பார்வதி வந்துட்டு இருக்காங்க. ஸோ பார்வதி வழக்கம் போல் கிறிஸ்பா பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு அடிச்சு விக்ரம் வந்து லாயராக இல்லாதனால சபரிநாதனும் வந்து அதுக்கு ஈக்குவலாக கவுண்டர் அட்டாக் வந்து கொடுக்குறாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது சுபிக்ஷா வந்து தான் பாடும்போது எல்லாத்தையும் கூப்பிட்டு வாண்டடாக பாடுறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். அதில் வந்து சுபிக்ஷா அடிபட்டுருது, அவங்களா இன்ட்ரெஸ்டாக வரல, இவங்க கிரியேட் பண்ணுறாங்கன்ட்டு. பார்வதி என்ன பண்ணுறாங்க, விக்ரமை வச்சு சுபிக்ஷா வச்சு இவர் லாக் பண்ணுறாரா, விக்ரம் வச்சு பார்வதி எப்படி லாக் பண்ணுறாங்கன்னா, அப்போ நீங்கள் தான் என்கரேஜ் பண்ணுறீங்க அந்த பொண்ணு பாட்டு எழுதுறதுக்கு, அந்த பொண்ணு பாடுறதுக்கு என்கரேஜ் பண்ணுறீங்க, அப்போ நீங்களே வந்து இப்போ காது வலிக்குதுன்றீங்க அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பாயிண்ட்டை போட்டு லாக் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவுடைய டேலண்ட் வந்து வெளியே தெரியணுங்கிறது மக்களுடைய எண்ணம். அதனால தீர்ப்பு வந்து சுபிக்ஷாவுக்கு சாதகமாக தான் வரும், அது பாதகமாக வராது. பட் தொடர்ந்து பாடுறது அப்படிங்கிறது மட்டும் அப்படி வேணால் கேஸ் போட்டுருக்கலாம். அதுக்காக இவங்க பாடாமல் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு, பாடிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து தடுக்க முடியாது. ஸோ அதனால் இந்த கேஸில் மேக்ஸிமம் எனக்கு வின் பண்ண போகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஓப்பனாக தோன்றுனது, எனக்கு தெரிஞ்சு நம்ம இவங்க தான் பார்வதி லாயராக இருந்து நம்ம சுபிக்ஷா தான் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ சுபிக்ஷா விக்ரமோட நான் தாண்டா இங்கே வந்து டேலண்ட்டை நிரூபிக்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க. ஆனால் எனக்கு நமக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா அந்த ரெண்டு விஷயம் தவிர டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணுங்க, ஒரே பாடல் பாடாதீங்கன்றேன். இப்போது விக்ரம் வந்து ஒரே மாதிரி காமெடி பண்ணுறாங்களா அந்த மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணுங்க. நீங்களும் அதே மாதிரி தான் பண்ணுறீங்க விக்ரம் மாதிரியே. ஸோ அதனால் அது வந்து வெளியே வந்து தெரிய மாட்டேது அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த கேஸில் சாட்சியாக கனி வந்துட்டு பாத்திரத்தெல்லாம் எச்சு துப்புறாங்க, நான் சமைக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அவங்க திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேலண்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு திவ்யா வந்து சாட்சியாக நம்ம பார்வதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். ஸோ தீர்ப்பு என்னன்னு தெரியல, மேபி நான் அடுத்த வீடியோ பார்க்குறேன், ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் தீர்ப்பு இன்னும் வரல. ஸோ எப்படியும் எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவுக்கு சாதகமாக சாதகமாக தான் வரும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. சரியா, இது ஒரு பாயிண்ட். அடுத்து லைவ்ல வந்து கனி அவர்கள் மைக் போடலன்னு எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தாங்க. அதை நம்ம பேசியிருந்தோம். பட் ஒரு பாயிண்ட் நான் மிஸ் பண்ணிட்டேன். என்னன்னா, சாண்ட்ரா கிட்ட பேசும்போது சாண்ட்ரா வந்து இப்படியே மேக்கப் போட்டு ஒரு மூஞ்ச கூட பார்க்கல. இதனாலேயே சாண்ட்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் டைட்டில் வந்து கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஏன்னா அவங்க ரொம்ப வன்மத்தை மனதுக்குள் வைத்து வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அது வந்து கண்டிப்பாக செட் ஆகாது அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் சாண்ட்ரா பார்த்தீங்களா, உட்காந்துக்கிட்டே சும்மா நான் வந்து பிரஜன் தான் இருக்கணும், இங்கே பிரஜன் தான் வந்திருக்கணும், ஏன்னா அவங்களுக்காக தான் இவங்க வந்தாங்களாம். ஸோ அப்படி இருக்கும்போது அவரை வெளியே தள்ளிட்டாங்க. அப்போ நீங்கள் ஏதாச்சும் விளையாடணும். அப்படி இருக்கப்ப திருப்பி திருப்பி அவரை நல்லா இருக்கீங்களா அப்படியே உட்காந்துக்கிட்டு டவுன் ஆகிட்டு ச அது என்னது பிரஜனோட சட்டையை வச்சுட்டு உட்காந்து மூணு நாள் சுற்றிட்டு இருந்தாங்க. பட் இப்போ தான் சட்டை இல்லாமல் இருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு இனிமேல் கேமை மாற்றுவாங்களா அப்படிங்கிறது. ஏன்னா வெளியே வந்து பயங்கர பில்டப் கொடுத்தாங்க. என்ன தெரியுமா உங்களுக்கு, அது வந்து இந்த ராஜன் பிரஜன், சாண்ட்ரா வந்து சந்திரா, வடசென்னை அப்படி இப்படின்னாங்க. இந்த அம்மா என்னன்னா வடசென்னை ஆண்ட்ரியா வந்து மிச்சர் சாப்பிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கு உட்காந்து. நல்லா விளையாடும் பார்த்தா என்னவா நீ அப்படின்ற மாதிரி இருக்கு. உட்காந்து புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரு கேம் ப்ளே பண்ணாங்க பார்த்தீங்களா காலையில், வேற லெவலு. என்னன்னா பார்வதி வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த டிஷ்யூ போடுறப்ப அந்த பேப்பர் இருக்கும், அதை ஆக்சுவலாக போடணும். அவங்க குப்பையாக இருக்கேன்னு மாற்றிட்டாங்க போல பார்வதி. ஆனால் உள்ள பேப்பர் வைக்கணும், அது தப்பு பார்வதியோடது. அதை வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு போயிட்டாங்க போல. உடனே சாண்ட்ரா பார்த்துட்டு என்ன இது அப்படியே வெறும் குப்பையாக மட்டும் எப்படி நான் தூக்கி போடுறது, கவர் எங்க அப்படின்னு கேட்டிருக்கிறதுக்கு யார் இன்சார்ஜ்னு சொன்னோடனே திவ்யா பிடிச்சி அமித்து கூட்டு வர்றாரு. என்ன நீங்கள் பண்ணி யார் கேட்டாங்கன்னா சாண்ட்ரா அப்படின்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முத போய் யார் யாருன்னு பார்க்குறாங்க. பார்க்குறப்ப பார்வதி தான் அப்படின்னு சொல்லி ரம்யா சொல்ல, உடனே வெளியே போய் பார்வதி கிட்ட நான் போய் என்ன பார்வதி அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போக போகிறாங்க. அப்போ வந்து பார்வதி வந்து கேஸில் இருக்கேன், கொஞ்ச நேரம் இரு, சுவிக்ஷ லாயராக இருந்தாங்கல்ல, அதனால் நான் வர முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. உள்ளே வந்துட்டு ரம்யா கிட்ட வந்து அப்படியே சாண்ட்ரா கிட்ட மறைமுகமாக பேசுகிறாங்களாம், பார்வதி தான் காரணம், போய் பார்வதியை போய் இது பண்ண சொல்லு என்னதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று தெரியுமா, பிரஜன் அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். ஏன் வந்து திவ்யா கிட்ட சாண்ட்ரா பேச மாட்டாங்க, ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது அவங்களுடைய கேம் அப்படின்ட்டாரு. அப்போ பிரஜன் வந்து லாஸ்ட்டாக கையை எப்படி காமிச்சு இப்படின்னானே, அப்போ வந்து திவ்யாட்ட பேசாத அர்த்தமா அந்த கோடுவேடு இருக்கலாம் போல, திவ்யாட்ட பேசாம கேம் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஆ திவ்யா பிரஜன் அவன் கன்ஃபியூஸ் ஆகிறா பாருங்க. இப்போ திவ்யாவோட கேம் சரியா வரல பார்த்தீங்களா, இதை வச்சு யோசனையே கிடக்கா. அதான் பார்வதி நேற்று வந்து என்ன பண்ணிட்டா, நீ போய் திவ்யா கிட்ட பே சாண்ட்ரா கிட்ட பேச பேச உசுபேத்தினா. ஆனால் வந்து திவ்யா ரொம்ப ஸ்மார்ட்டா, நோ பார்வதி நீ என்ன உசும்னாலும் நான் என் கேம் ஆடணுன்ட்டாங்க. பட் இருந்தாலும் இன்னும் கேம் வெளியே வரல திவ்யாவோட, இன்னும் கொஞ்சம் சாண்ட்ராவோடைய ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது சாண்ட்ராவுக்கு தெரியும். அதனால தான் இன்றைக்கி போய் சாண்ட்ரா மூஞ்சி கூட பார்க்காம, அதாவது ரம்யா கிட்ட சொல்கிற மாதிரி பார்வதி தான் காரணம், போய் அவங்கள கேட்க சொல்லு, அவங்கள போய் ஏற சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னது ultimate. So Divya is proving a point here அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஏன்னா திவ்யா வந்து ஆழம் பார்த்து காலை விடு அடிமாங்களா, அந்த மாதிரி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க இந்த விஷயத்தில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு கரெக்டாக. அதில் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுலேயும் திவ்யாவுக்கும் பாருவுக்கும் ஒரு சாட்சிக்கு ஒரு சண்டை. நான் கூப்பிட்டாம என் பேர் எதுக்கு நீ சொன்ன, நான் ஓகே சொல்லாம நான் உனக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு விக்ரமுக்கு ஆதரவாக போய் சாட்சிக்கு அவங்க போய் நின்னது அப்படிங்கிறது ஒரு ட்விஸ்டாக இருக்குது. ஸோ விக்ரமுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகப்படுத்தி விட்டாங்க திவ்யா அப்படிங்கிறது பார்க்க முடியுது அந்த ரெண்டாவது கேஸில்.
டிஸ்கஷன்ல நான் சார் கேட்க முடியாது திவ்யா.
சரிங்களா, பார்க்கலாம் அது. ஓகே, ஸோ டிஸ்கஷனில் என்ன கேட்குறாங்க பார்ப்போம்.
டிஸ்கஷன்ல நான் சார் கேட்க முடியாது திவ்யா.
டிஸ்கஷனில் வந்து எனக்கு வரல சரியா அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க,
பாரு எனக்கு இம்பார்ட்டன்ட் பாரு.
நாங்கள் சும்மா தாங்க யூஸ் பண்ணோம், உங்கள் பேரோட யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க. இல்லை நீ வந்து என்கிட்ட கேட்கணும், என் பேர் எப்படி நீ யூஸ் பண்ணுவ கேஸில் அப்படின்றாங்க.
ஏன் பேரை யூஸ் பண்ணிருக்க? It's not nice.
ஓகேங்களா, It's not nice அப்படின்னு கத்துறாங்க.
சொல்ல முடியாது.
ஏம்மா நாங்கள் வேறு பிரச்சனை இருக்கோம்மா, நீ வேற இதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கேஸை முடிக்கிறதுக்கு ஏதோ பார்வதி டென்ஷன் படுத்திட்டு அதை சுற்றிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இருங்க.
I need at least
இப்போதான் நீ ஓமாயின்னு சொல்லணுமா? ஆனால் திவ்யா கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தடவை சொல்லிட்டா அதை ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண திருப்பி திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிரஜன் சொன்ன மாதிரி வெளியே பிஆர் டீம் இருக்குன்னு சொல்லியிருந்தா தெரியுமா, அவங்களுக்கு தீனி போடுறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. நீ நல்லா தான் விளையாடுறீங்க திவ்யா, பட் ஒய் பிஆர்? எனக்கு அதுதான் பிடிக்க மாட்டேது. எல்லாரும் பிஆர் டீம் வச்சுட்டு உள்ள வருது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேமுக்கு வந்து ஃபேராக இல்லை. அது பார்வதி வச்சிருந்தாலும் தப்பு தான். பட் அவருக்கு வினோத்து, திவ்யா, இன்னொரு யாரோ சொன்னார், வியானா சொன்னார்னு நினைக்கிறேன், பார்வதி சொன்னாராங்கிறது தெரியல, நான் பார்த்துட்டு வரேன். பட் பிஆர் வச்சுட்டு விளையாடாதீங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கணும் முத.
சாட்சிக்கு நீ கூப்பிட்டப்பவே நான் அதுல இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், சாட்சிக்கு நீ கூப்பிட்ட அப்புறம் நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எதுக்கு என் பேரை நீ சொல்கிற?
நீ எப்படி உள்ள போய் என் பேரை சொல்லுவ?
ஆ கரெக்டு தான், இதுவே பாயிண்ட் கரெக்டு தான்.
கேட்டுக்கோங்க. இல்லைன்னா உள்ள நான் அனுப்புவேன்.
ம் இங்கே பாரு, சும்மா இங்கே உட்காந்து நான் பண்ணக்கூடாது, நான் சாட்சிக்கு வர மாட்டேன்னு சொல்லி கமலுதீன் சொல்கிறாங்க.
உங்க பெர்ஸ்பெக்டிவ்.
ஓகேங்க விடுங்கங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பார்வதி போயிடுச்சு. பெர்ஸ்பெக்டிவ் உங்கள் பெர்ஸ்பெக்டிவ் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஒரு ட்விஸ்ட்டு
எப்படிங்க நீங்க சாட்சியை
என்னன்னா, சாட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா மாறிடுறாங்க.
கூப்பிடுவீங்க? நான் அதுக்கு பொய் சாட்சி வர
முடிஞ்சு போய் சாட்சி நான் வர முடியாது, நான் இங்கே சாட்சிக்கு வரேன்
முடியாது, என்ன கூப்பிடாதீங்க சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன். அங்கே போய் அங்கே போய் சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ பார்வதிக்கு தோல்வி, விக்ரமுக்கு வெற்றி அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. இப்போ பொய் சாட்சி ரெடி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ பார்வதி மாட்டிக்கினீங்கம்மா அப்படின்ற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டை போடுவோம் சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம்.